ஹாஸ்பிட்டல் ஊழியம் நாங்க சுவிசேஷம் அறிவிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறவர்கள் கூட இப்படி அடிப்படையிலே ஒரு ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு அபிஷேகம் இல்லாதபடி போகிறதுனாலதான் வாய்க்கு வந்ததெல்லாம் அங்க போய் சொல்கிறதுனால அந்த ஆத்மா ஆண்டவரிடத்துல வருகிறதுக்கு பதிலாக கடவுளை குறித்த நம்பிக்கையே அந்த ஆத்மாவுக்கு இல்லாமல் போகிறதை செய்கிறார்கள். இவங்க தாங்கள் செய்கிற இப்படிப்பட்ட காரியம் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுறதுக்கு பதிலாக அதை இடிக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு இல்லாமல் தான் இவங்க செய்யறாங்க. ஏன்னு சொன்னா இவர்கள் நிறைய இந்த யூடியூப்ல மற்றவர்கள் சொல்லுகிற சாட்சியில கேட்டுட்டு உடம்பு சரியில்லாத யாரோ ஒரு நபருக்கு ஆண்டவர் குறித்து சொன்னதுனால அவர்கள் உடனே தேவனை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்குள்ள வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான சாட்சிகளை கேட்கும் பொழுது இவங்க நினைச்சிட்டாங்க, நம்மளும் போயிட்டு இந்த மாதிரி எல்லாம் காரியத்தை செஞ்சோம் அப்படின்னு சொன்னா ஆண்டவருக்காக ஆத்மாவை ஆதாயம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க நல்ல சாட்சிகளை கவனித்து கேட்டீங்க அப்படின்னு சொன்னா தேவ ஆவியினாலே அவர்கள் இந்த காரியத்தை செஞ்சிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. அது தேவனுடைய வழிநடத்துதல் இல்லாமல் இப்படிப்பட்ட காரியங்களை நீங்களா செய்ய முனைஞ்சீங்க அப்படின்னு சொன்னா அது கண்டிப்பாக சிக்கலில் தான் கொண்டு போய் விடும்.